வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் பதினொன்று வசனங்கள் ஒன்று முதல் பத்தொன்பது முடிய முதலாம் வசனம் பின்பு கைகோளுக்கு ஒப்பான ஒரு அளவுகோல் என்னிடத்தில் கொடுக்கப்பட்டது அப்பொழுது தேவதூதன் நின்று என்னை நோக்கி நீ எழுந்து தேவனுடைய ஆலயத்தையும் பலிபீடத்தையும் அதில் தொழுது அளந்து அளந்துப்பார் இரண்டு ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புரஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு பரிசுத்த நகரத்தை அவர்கள் நாற்பத்தி இரண்டு அளவும் விதிப்பார்கள் மூன்று என்னுடைய இரண்டு சாட்சிகளும் ரெட்டு வஸ்திரம் முடித்து கொண்டிருக்கிறவர்களாய் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாளழுவும் தீர்க்க சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன் நான்கு உலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒளிவ மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளும் இவர்களே ஐந்து ஒருவன் அவர்களை சேதப்படுத்த மனதாய் இருந்தால் அவருடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவருடைய சத்துருக்களை பட்சிக்கும் அவர்களை சேதப்படுத்த மனதாய் இருக்கிறவன் எவனோ அவன் அப்படியே கொல்லப்பட வேண்டும் ஆறு அவர்கள் தீர்க்கதரிசனம் தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு அவர்கள் தண்ணீர்களை இரத்தமாக மாற்றவும் தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதிகளாலும் வாதிக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு ஏழு அவர்கள் தங்கள் சாட்சியை சொல்லி முடித்திருக்கும் போது பாதாளத்திலிருந்து ஏறுகிற மிருகம் அவர்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்து அவர்களை கொன்று போடும் எட்டு அவருடைய உடல்கள் மகா நகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும் அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தமாய் சொல்லப்படும் அதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவிலே அறையப்பட்டார் ஒன்பது கோத்திரங்களிலும் ஜாதிகளிலும் உள்ளவர்கள் அவருடைய உடல்களை மூன்றரை நாள் வரைக்கும் பார்ப்பார்கள் அவர்களுடைய உடல்களை கல்லறைகளில் வைக்க ஒட்டார்கள் பத்து அவ்விரண்டு தீர்க்கதரிசிகளும் பூமியின் குடிகளை வேதனைப்படுத்தினபடியால் அவர்கள் நிமித்தம் பூமியில் குடியிருக்கிறவர்கள் சந்தோஷப்பட்டு கடிகோர்ந்து ஒருவருக்கொருவர் வெகுமதிகளை அனுப்புவார்கள் பதினொன்று மூன்றரை நாளைக்கு பின்பு தேவனிடத்தில் இருந்து ஜீவ ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்தது அப்பொழுது அவர்கள் காலூன்றி நின்றார்கள் அவர்களை பார்த்தவர்களுக்கு மிகுந்த பயம் உண்டாயிற்று பனிரெண்டு இங்கே ஏறி வாருங்கள் என்று வானத்திலிருந்து தங்களுக்கு உண்டான பெரிய சத்தத்தை அவர்கள் கேட்டு மேகத்தில் ஏறி வானத்திற்கு போனார்கள் அவர்களுடைய சத்துக்கள் அவர்களை பார்த்தார்கள் பதிமூன்று அந்நேரத்திலே பூமி மிகவும் அதிர்ந்தது உடனே அந்த நகரத்தில் பத்தில் ஒரு பங்கு இடிந்து விழுந்தது மனுஷரில் ஏழாயிரம் பேர் பூமி அதிர்ச்சியினால் அழிந்தார்கள் மீதியானவர்கள் பயமடைந்து பரலோகத்தின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள் பதினான்கு இரண்டாம் ஆபத்து கடந்து போயிற்று இதோ மூன்றாம் ஆபத்து சீக்கிரமாய் வருகிறது பதினைந்து ஏழாம் தூதன் எக்காலம் மோதினான் அப்பொழுது உலகத்தின் ராஜ்ஜியங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்ஜியங்களாயின அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபரம் பண்ணுவார் என்னும் கெம்பீர சத்தங்கள் வானத்தில் உண்டாயின பதினாறு அப்பொழுது தேவனுக்கு முன்பாக தங்கள் சிங்காசனங்கள் மேல் உட்கார்ந்திருந்த இருபத்தி நான்கு மோப்பர்களும் முகங்குப்புற விழுந்து பதினேழு இருக்கிறவரும் இருந்தவரும் வருகரூர் ஆகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய ஸ்தோத்தரிக்கிறோம் தேவரீர் உமது மகா வல்லமையை கொண்டு ராஜ்யவாரம் பண்ணுகிறீர் பதினெட்டு ஜாதிகள் கோபித்தார்கள் அப்பொழுது உம்முடைய கோபம் உண்டது மறுத்தோ நியாயத்தில் படைகிறதற்கும் தீர்க்க தரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் உமது நாமத்தின் மேல் பயபக்தியாய் இருந்த சிறியோர் பெரியோருக்கும் பலன் அளிக்கிறதற்கும் பூமியை கெடுத்தவர்களை கெடுக்கிறதற்கும் காலம் வந்தது என்று சொல்லி தேவனை தொழுது கொண்டார்கள் பத்தன்பொழுது அப்பொழுது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது அவருடைய ஆலயத்திலே அவருடைய உடன்படிக்கையின் பெட்டி காணப்பட்டது அப்பொழுது மின்னல்களும் சத்தங்களும் இடி முழக்கங்களும் பூமி அதிர்ச்சியும் பெருங்கல் மலையும் உண்டாயின ஆமீன்